வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் பேரறிஞர்களில் ஒருவரும் தமிழ் இலக்கியம், கலை, கலாச்சாரம், பண்பாடு குறித்து தொடர்ந்து தமிழ் சமூகத்துடன் ஆழமாக உரையாடி வருபவருமான ஐயா pazhakaruppaiah அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம். உங்கள் நினைவுகளில் rajaji எங்கே இருக்கார், அவரை எப்படி மதிப்பிடுறீங்க?
இந்தியாவினுடைய விடுதலையை நடத்தியவர்கள் 6 பேர் என்று rajaji சொல்கிறார். நேரு ஒன்று, பட்டேல் ஒன்று, காந்தி ஒன்று, இவர் ஒன்று, இன்னும் 2 பேர் ஏதோ சொல்கிறார்.
அது ராஜாஜியோட மதிப்பீடு.
6 பேர் தான் இந்திய விடுதலையை நடத்தினோம். அதாவது கருத்து பூர்வமாக விவாதித்து எல்லா நிலைகளிலும் காந்தி ராஜாஜியோடு விவாதிப்பதை பெரிதும் விரும்பியிருக்கிறார். நேருவும் அவரை ரொம்ப மதித்திருக்கிறார்.
ஐயா, அந்த கவர்னர் ஜெனரலாக இருந்து திரும்ப இங்கே வர வேண்டிய
அது யார் ஒப்புக்கொள்வார்கள்? அதாவது செய்கின்ற வேலை என்ன என்பதுதான் முக்கியமே தவிர நம்முடைய கௌரவங்கள் நாம் வைத்த பதவிகளின் வழியாக வருவதில்லை. ஆகவே அது ஒரு முக்கியம் இல்லை என்று கருதுகிறார். நான் அவ்வளவு பெரிய உயர மேனேஜராக இருந்துவிட்டு பியூனாக இருப்பது என்பது போல கவர்னர் ஜெனரலாக இருந்துவிட்டு முதலமைச்சராக வருவது, மறுபடியும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்வதற்கு அது பயனாக இருக்கும். நம்மை கூப்பிட்டு உட்கார வைக்கிறார்கள். நாம் இதை தேடி தெரியவில்லை, தேர்தலில் போட்டியிடவில்லை, ஒன்றும் செய்யவில்லை. இவர்களாக எல்லோரும் சேர்ந்து வந்து இவ்வளவு பெரிய அகண்ட மதராஸ் ராஜ்யத்தை, ஆந்திரா, கர்நாடகம், கேரளம் உள்ளடக்கிய மதராஸ் ராஜ்யத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று கூப்பிட்டு காமராஜ் வரையிலும் அழைக்கின்ற போது, சரி ஒரு பணி செய்வோம், வீட்டில் உட்கார்ந்து கொண்டு எழுதி கொண்டிருப்போம், அதற்கு பணி செய்வோம் என்று சொல்லி வருகிறாரே தவிர அது மேல்நிலை பணி, அதிலே இருந்து விட்டு நான் இதுக்கு வர மாட்டேன், கார் ஓட்டி விட்டு சைக்கிள் ஓட்ட மாட்டேன் என்றெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நாம் இருந்த இடங்களும் வகித்த பதவிகளும் நமக்கு மதிப்பை ஏற்படுத்துவதில்லை. நாம் செய்கின்ற பணிகள் தான் நாம் யார் என்பதை வெளிப்படுத்துகின்றன என்ற தெளிவு அவருக்கு இருந்தது. அதெல்லாம் அதனாலே இருந்தார். அப்புறம் ஒரு நாள் வந்து பிணக்கு வந்தபோது தூக்கி எறிந்து விட்டு போய்விட்டார். அவர் மீது சொல்லப்பட்ட அபாண்டமான பழி 2. ஒன்று, அவர் குலக்கல்வியை கொண்டு வந்தார் என்பது. உண்மையிலேயே அதல்ல.
ஓ.
அவர் நினைத்தார் பணம் இல்லை, 400 கோடி ரூபாய் தான் அரசாங்கத்துக்கு. இவ்வளவு பெரிய திராவிட நாட்டுக்கே, தட்சிண பிரதேசத்துக்கே 400 கோடி ரூபாய் தான் வருமானம். 400 கோடியை வைத்துக்கொண்டு தங்கம் 15 ரூபாயாக இருந்த காலம். ஆகவே அவர் இந்த பணத்தை வைத்துக்கொண்டு புதிய பள்ளிகள் கட்டுவதற்கு சுதந்திரம் அடைந்த நேரம். வெள்ளைக்காரன் விட்டு விட்டு போய்விட்டான், போதிய வருவாய் இல்லை, கருவூலத்தில் பணம் இல்லை. ஆகவே இருக்கின்ற பள்ளிக்கூடங்களையே அப்படியே வைத்துக்கொண்டு படிக்கின்ற மாணவர்கள் தொகையை ரெட்டிப்பாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். 400 பேர் படிக்கின்ற பள்ளிக்கூடத்தில் 800 பேர் படிக்க வேண்டும். அதே ஆசிரியர்கள், அதே கட்டணம், அதே கட்டிடம், அதே சம்பளத்தொகை. இதை வைத்துக்கொண்டு ரெட்டிப்பாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற போது அவர் ஒரு மணி நேரத்தை கூட்டி ஆசிரியர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் சம்பளம் கொடுத்து கொள்ளலாம், பேட்டா கொடுத்து கொள்ளலாம். காலையில் 400 பேர், மாலையில் 400 பேர் என்று சொல்கிறார். அப்படி சொல்லுகிற போது இந்த பத்திரிகைக்காரர்கள் கேட்கிறார்கள், காலையில் படித்துவிட்டு மாலையில் வீட்டில் இருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது rajaji சொல்கிறார், தகப்பனாருடைய தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டியதானே, அதில் என்ன பெரிய தப்பு இருக்கிறது என்று கேட்கிறார். இது அவருடைய இயல்பான கருத்து. இதை பாடத்திட்டத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, பள்ளிக்கூடத்திற்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. பள்ளிக்கூடத்தில் மனு தர்மம் போல, மனு கல்வி போல, அதாவது பிராமணர்களுக்கு ஒரு கல்வி, சூத்திரனுக்கு ஒரு கல்வி என்கின்ற நிலையெல்லாம் அந்த பாகுபாடெல்லாம் இதில் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் வெள்ளைக்காரன் கற்பித்த அந்த சிலபஸ், அதே சிலபஸ் தான் இங்கே கற்றுக் கொடுக்க போகிறார்கள்.
மெக்காலே கல்வி தான்.
ஆங்கிலம், தமிழ், சோஷியல் ஸ்டடீஸ், சயின்ஸ் என்று சொல்லி அதே பாடத்திட்டம் தான். தச்சன் பிள்ளைக்கு தச்சு தொழில் கற்றுக் கொடுப்பதெல்லாம் கிடையாது. அது வீட்டில் வேண்டுமானால் கற்றுக்கொள் என்று சொன்னார். ஆனால் அந்த ஷெட்யூலிலே குலம் பற்றிய குறிப்புகளோ, குலத்தொழிலை மேற்கொள்வதுதான் நியாயம் என்று பகவத்கீதை சொல்வது போலவோ, பகவத்கீதை அட்டூழியமாக இந்த கருத்தை சொல்கிறது. என்ன காரணம் கொண்டும் தன்னுடைய வர்ணத்திற்கு மாறான செயலை அவன் சிறப்பாக செய்வதை விட தன்னுடைய வர்ணத்திற்கு உகந்த செயலை அவன் தடுமாறி செய்யலாம் என்று சொல்கிறார்.
ஓ, ஆனால் இப்போ அந்த குலக்கல்வி அவர் கொண்டு வந்தாருங்கிறது
அதெல்லாம் உண்மையே இல்லை. வரலாற்று இருக்கிறதா என்று சொல்லுங்கள். அவர் கற்பித்த பள்ளிக்கூடத்தில் பாடத்திட்டத்தில் ஜாதிக்கு ஒரு கல்வி முறை என்பதை பற்றி
ஐயா, அப்போ rajaji விலகின பிறகு kamarajar வந்த பிறகும் அவர் இந்த பிரச்சனை
இல்லை. இப்போ ஆனால் அந்த பழியை வந்து ஏன் இவர்கள் சொன்னார்கள் என்றால், அப்பன் தொழிலே கற்றுக்கொண்டால் என்ன என்று சொன்னால், rajaji வெளிப்படையாக ஜாதி முறையை ஏற்றுக்கொண்டவர். அதை நீ விமர்சிப்பது வேறு. ஆனால் கல்வி திட்டத்தில் எங்கே இருந்தது அந்த ஜாதி திட்டம்? ஜாதிக்கு ஒரு கல்வி முறை என்ன இருந்தது? வெள்ளைக்காரன் வைத்து விட்டு போன அதே சிலபஸை தானே அடுத்து வந்த தலைமுறையினர் படித்தார்கள். ஆனால் அவரை குலக்கல்வியை கொண்டு வந்தவர் என்று சொல்லி அநியாயமாக பழி சுமத்தினார்கள்.
ஐயா ஒரு நிமிஷம். இப்போ kamarajar இந்த பிரச்சனை எப்படியா தீர்த்தார்? அவர் இதே மாலை காலை
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன். அதாவது இந்த குலக்கல்வி என்று சொல்லி ராஜாஜிக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். அப்பொழுது kamarajar வந்து சொன்னார், இந்த கல்வி திட்டம் எதிர்ப்புக்குள்ளாகிவிட்டது, காங்கிரஸுக்கு இது பாதகமாக இருக்கிறது, நமக்கு எதற்கு தேவையில்லாமல் மக்களிடம் ஒரு தவறான கருத்து என்றாலும் கூட அதை கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். ஆகவே நாம் இந்த கல்வி திட்டத்தை விட்டு விடலாம், இந்த காலையும் மாலையும் என்று பிரித்து படிப்பதே விட்டு விடலாம், பழைய கல்வி முறைக்கே போய்விடலாம், நீங்களே முதலமைச்சராக இருங்கள் என்று சொல்கிறார். நான் முதலமைச்சராக இருப்பது முக்கியம் இல்லை, பல பேரை இரட்டிப்பாக படிக்க வைப்பதனுடைய நோக்கம். நம்முடைய சிலபஸில் எந்த தவறும் கிடையாது. நான் நம்புவது தவறு என்றால் தான் மாற்றிக்கொள்ள முடியுமே தவிர நமக்கு எதுக்கு எதிர்ப்பு வருகிறது என்பதற்காகலாம் மாற்றிக்கொள்ள முடியாது. சரியான எந்த ஒன்றுக்கு எதிர்ப்பு வந்தாலும் இது பொருட்டில்லை, தவறான எந்த ஒன்றுக்கும் எதிர்ப்பு வராவிட்டாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். சொல்லி வீட்டுக்கு போய் விடுகிறார், ராஜினாமா செய்துவிட்டு. அதற்கு பிறகு kamarajar வருகிறார். பார்த்தார், இந்த ரெண்டு நேர பள்ளிக்கூடம் வைத்தால் தானே இவன் குலக்கல்வியெல்லாம் பேசுகிறான், ஒரே நேரம் கல்வியாக ஆக்கிவிட்டார். பிறகு அதன் மீதே கருத்து செலுத்துகிறார். எந்த கல்வி எதிர்ப்புக்குள்ளானதோ அந்த கல்வியின் மீது உள்ள களங்கத்தை துடைப்பதற்கு பணங்களையெல்லாம் ஒதுக்கி ஏதேதோ செய்து அதற்குள் அந்த ஆந்திராவெல்லாம் பிரித்து விட்டார்.
பிரிந்து போயிட்டார்.
kamarajar தமிழ்நாடு என்று ஆகிவிட்டது. அது எளிதாக ஆகிவிட்டது. அந்த பகுதிகளை சேர்த்து ஆளுகின்ற போது ஏற்பட்ட சிரமங்கள் இப்பொழுது இல்லை. kamarajar நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டினார். அவர் ஒரு தன்னலமற்றவர்.
ஐயா, ராஜாஜிக்கும் காமராஜருக்குமான உறவு இப்படி இந்த பதவி விலகலுக்கு இந்த பதவி மாற்றம் ராஜாஜிட்ட இருக்க
இல்லை, ரெண்டு பேருக்கும் உள்ள பகை காங்கிரஸ் தோன்றிய காலத்திலிருந்து பகை. ராஜாஜியும் சத்தியமூர்த்தியும் எதிரெதிர் தலைவர்கள். இவர் சத்தியமூர்த்தியினுடைய சீடர். ஆகவே ராஜாஜிக்கு சத்தியமூர்த்தியோடு பகை. சத்தியமூர்த்தியை ஒரு பதவியிலும் இருக்க விட மாட்டேன் என்றார் ராஜாஜி. அவர் கொஞ்சம் பதவி மோகமுடையவர் என்று இவர் கருதினார். ராஜாஜி ரொம்ப துறவு மனப்பான்மையுடையவர், தர்மத்தை பற்றிய சிந்தனைகள் உள்ளவர். ஆகவே kamarajar எதிரணியிலே இருந்தார். பெரிய வியக்கத்தக்க ஒரு கருத்து ஒன்று சொல்கிறேன். Kamarajar he was the child of the non Brahmin movement என்று நான் ஒரு கட்டுரை எழுதினேன் தினமணியிலே. As Napoleon was the child of the French Revolution. French Revolution நிகழ்ந்திருக்கவில்லை என்றால் நெப்போலியன் ஆட்சிக்கு வருவது நிகழ்ந்திருக்காது. அவன் ஒரு படைத்தலைவனாக இருந்துவிட்டு செத்து போயிருப்பான். பிரெஞ்சு ரெவல்யூஷன் நடந்தது, நெப்போலியன் முன்னிலையில் இருந்தான், ஜனநாயக ஆட்சி முறை மலர்ந்தது. பிறகு நெப்போலியனுடைய வாளுக்கு அந்த ஜனநாயக ஆட்சி முறை ஆட்பட்டு விட்டது. அடுத்தடுத்து போர்கள் நடக்கின்றன, ஜனநாயக ஆட்சியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. புதிதாக வளர்ந்திருக்கிறது புரட்சியின் காரணமாக, பிரெஞ்சு புரட்சியின் காரணமாக நடந்த அந்த அவையை பின்னால் முதுகிலே வாளினுடைய முனையிலே 3 பேரில் ஒருவராக நெப்போலியன் நடத்தினான். ட்ரைம்விரேட் அசம்பிளி, அப்புறம் ஒன்று இவன் ஒரு ஆள், படைக்கு ஒரு பங்கு, இவன் தான் படையினுடைய தலைவன். பிறகு அவர்களெல்லாம் விரட்டி விட்டான். அப்புறம் அவன் சொன்னான், பிரான்சினுடைய மணிமுடி தலையிலே கிடந்தது, வாளால் எடுத்து தலையில் வைத்து கொண்டேன் என்று சொல்றான். அப்படின்னா வாழ்முனையில் அதிகாரத்தின் பலத்தில், படையின் பலத்தில் இவர்களெல்லாம் விரட்டி விட்டுட்டு எந்த ஜனநாயகத்தை உண்டாக்குவதற்காக பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டதோ, எந்த 16ஆம் லூயியை வெட்டி அந்த குடும்பத்தையே கொலை செய்து அந்த பிரெஞ்சு புரட்சியின் முடிவை கண்டார்களோ, அந்த புரட்சி ஜனநாயகத்தை மலர வைப்பதற்கு பதிலாக ஜனநாயகத்தை ஏற்படுத்தி பிறகு நெப்போலியனுடைய வல்லாட்சிக்கு இடம் கொடுத்தது. இது ரொம்ப இது பெரிய ஐரணி. அதாவது 16ஆம் லூயியை வீட்டுக்கு விரட்ட முடிந்தவர்கள் கடைசியிலே ஒரு படைத்தலைவனான சாதாரண மனிதனான நெப்போலியனுக்கு கீழே ஆட்பட்டு ஜனநாயகத்தை இழந்து விட்டார்கள். நெப்போலியன் பேரரசனாகி விட்டான். அவன் மகனுக்கு முடிசூட்டுகிறான், தம்பிக்கு முடிசூட்டுகிறான், அண்ணனுக்கு முடிசூட்டுகிறான், வைப்பாட்டி வைத்துக் கொள்கிறான், நோக்கத்துக்கு நடத்துகிறான் நெப்போலியன். ஆனால் நெப்போலியன் சிறந்த ஆட்சியாளன் கூட. நெப்போலியன் கோட் என்று ஒரு புதிய சட்டமுறையெல்லாம் அவன் ஏற்படுத்தியிருக்கிறான். நெப்போலியன் வரலாற்றில் பெரும்புகழ் பெற்றவன் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரெஞ்சு புரட்சி அதனுடைய பிள்ளை நெப்போலியன். பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டிருக்காவிட்டால் ஒரு படைத்தலைவன் இந்த ஜனநாயக அமைப்பாளர்கள் எல்லாம் விரட்டி விட்டு தான் வாழ்முனையிலே அங்கே வந்து அமர்வது நடந்திருக்காது. அதுபோல் பிராமணர் அல்லாதார் இயக்கம், அது பார்ப்பன எதிர்ப்பு இயக்கம் இங்கே நடந்திருக்கவில்லை என்றால், ராஜாஜி பெரியார் இடைவிடாமல் சொன்னார், இந்த ஆட்சி விடுதலை ஏற்பட்டால், இந்தியா விடுதலை அடைந்தால், தமிழ்நாடு விடுதலை அடைந்தால் பார்ப்பான் தான் ஆழ்வான். ரொம்ப காலமாக பார்ப்பன ஆட்சி, மனு தர்மம், நாம் சூத்திரர்கள், அவர்கள் மேலானவர்கள் என்கின்ற நிலைதான் இருந்து வருகிறது. தெலுங்கர்கள் ஆட்சியிலும் மராத்தியர்கள் ஆட்சியிலும் வெள்ளைக்காரனும் அதை ஒன்றும் பெரிதாக நீக்கிவிட்டு போய்விடவில்லை. இப்பொழுது விடுதலை அடைந்து சத்தியமூர்த்தியோ ராஜாஜியோ யார் ஆட்சிக்கு வந்தாலும் மறுபடியும் பழைய பஞ்சாங்கம் தான் நடைபெறும். நாம் மீண்டும் சூத்திரர்களாவோம். அவன் என்றைக்கும் மேலான நிலையிலே இருப்பான். அவனுடைய மனு தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆகவே இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார்.
பார்ப்பன எதிர்ப்பிலே கடுமையாக இருந்தார் rajaji. அதனுடைய விளைவாக யார் வருவேன், இந்த 3 பேராக இருக்கிற இவன் தான் என் நாடாளுவேன், நாம் சுதந்திரம் பெற்றால் என்ன பெறாவிட்டால் என்ன, வெள்ளைக்காரன் நடுநிலையானவன், நாம் சுதந்திரத்தை அடைந்து பார்ப்பனனுக்கு கீழே சூத்திரனாக வாழ்வதை விட பெரியார் சொன்னார், வெள்ளைக்காரன் நடுநிலையாக இருந்து நாடாளுவது நல்லது. இந்த கருத்தையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. பெரியார் சொன்ன அந்த கருத்தையெல்லாம் புரிந்து கொள்ள rajaji மாதிரி அறிவுடையவர்களுக்கு தான் முடியுமே தவிர, எங்களை வெள்ளைக்காரன் லண்டனில் இருந்தாவது ஆளட்டும் என்று சொல்லுகிறார் பெரியார். இப்படி அவர் சொன்னதற்கு காரணம் பார்ப்பன ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டுவிடும், பிறகு அவர்களிடமிருந்து அந்த ஆட்சியை பிடுங்க முடியாது என்று அவர் கருதினார். ஆகவே காங்கிரஸை வளர்ப்பது தமிழ்நாட்டில் ரொம்ப பாடாக ஆகிவிட்டது. இனிமேல் காங்கிரஸை நடத்த வேண்டுமென்றால் திராவிடர் இயக்கம், பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் ஏற்படுத்தியிருக்கிற கருத்து, நீதி கட்சி 37 வரையில் மாண்ட நிலைமை, இவையெல்லாம் பெருவாரிய ஜனநாயகம் என்பது பெருவாரியான மக்களை சார்ந்தது. Democracy counts on numbers. Democracy depends upon numerical strength. Number தான் அதுக்கு உண்டு. அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், அறிவுள்ளவனாக இருக்கட்டும், முட்டாளாக இருக்கட்டும், எதை பற்றியும் அதற்கு கவலை இல்லை. அதற்கு தேவையானது நம்பர், அவ்வளோதான். அதனால இதை மீடியோக்கர்ஸ் ரூல் என்றே சொல்வார்கள் ஜனநாயகத்தை. ரொம்ப சுமாரானவன் தான் ஆட்சிக்கு வர முடியும். ஏனென்றால் அறிவாளியால் சாதாரண மக்களை அணுக முடியாது, திரட்ட முடியாது.
ஒன்று திரட்டி போகிறது
ஆகவே rajaji போன்றவர்கள் தோற்பதும் மற்றவர்கள் வெல்வதும் இயற்கையானது தான். 37 தேர்தல் வருகின்ற போது அதற்கு முன்னாலேயே நீதி கட்சி இருந்தது. நீதி கட்சி 37 அழிந்தது. அப்போ சுதந்திரத்திற்கும் காங்கிரஸுக்கும் ஒரு மதிப்பு ஏற்பட்டதனால் காங்கிரஸ் வந்தது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் என்றால் 3% இருக்கிற பார்ப்பனர்கள் இப்பொழுது போராட்டத்தில் முன்னிற்கிற காரணத்தினால் மதிப்பு பெற்று rajaji, சத்தியமூர்த்தி எல்லாம் ஆட்சியின் முன்னிலையில் இருக்க முடிகிறதே தவிர, ஏன்னால் போராடியவர்கள் அவர்கள் தான்.
அவர்கள் தான்.
நாளைய உலகம் வெறும் வாக்கு எண்ணிக்கை அடிப்படை சார்ந்தது என்றால் பார்ப்பனர் அல்லாதார் தான் ஆட்சிக்கு வர முடியும். ஆக காங்கிரஸ் சரிந்து போகாமல் அதை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் தலைமை மாற்றம் வேண்டும். அப்பொழுது தலைமை மாற்றத்தில் rajaji இருந்து முடிந்து சத்தியமூர்த்தி இருக்கிறார். இந்த சத்தியமூர்த்தி, rajaji போன்றவர்களுக்கு தெரிகிறது, இனிமேல் நாம் பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது என்பது காங்கிரஸிலே முடியாது. At the cost of Congress அப்படி தான் பண்ண முடியும். காங்கிரஸே போனால் போகட்டும் என்று சொன்னால்தான் நாம் தொடர்ந்து தலைமையில் இருக்க முடியும். காங்கிரஸ் வாழ வேண்டும் என்று சொன்னால், if it has to thrive, நம்ம வந்து நான் Brahmin should come to the leadership என்கின்ற நிலைமை ஏற்படுகிறது. அதனாலே சத்தியமூர்த்தி kamarajar ஐ முன்னிறுத்துகிறார். kamarajar தான் முதற் சீடர் நம்முடைய சத்தியமூர்த்திக்கு. அவர் வீட்டிலேயே இருந்து சாப்பிட்டு வளர்ந்தவர் காமராஜர். அப்பொழுது நம்முடைய rajaji சுப்பையா என்கின்ற கோயம்புத்தூர்காரரை முன்னிறுத்துகிறார். அவர் ஒரு கவுண்டர் என்று நினைக்கின்றேன். அவரை முன்னிறுத்துகிறார். ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்கு ரொம்ப குறைந்த எண்ணிக்கை வாக்கிலே தான் kamarajar வெற்றி பெறுகிறார். அதற்கு பிறகு kamarajar இறக்கின்ற வரையிலும் அந்த பிடியை கையில் வைத்திருக்கிறார்.
காங்கிரஸ் கட்சியின் மீதான பணி.
காங்கிரஸ் கட்சியின் மீதான பிடியை கையில் வைத்திருக்கிறார். அவர் சொன்னால் முதலமைச்சர் ஆகலாம். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியானாலும் குமாரசாமி ராஜாவானாலும் ராஜாஜியும் அவர் தான் கொண்டு வந்து அழைய வைத்தார். rajaji தான் நாம் போவதற்கும் காரணமாக இருந்தார். எல்லாரும் காமராஜனுடைய பிடியை விட்டு அது விலக முடியவில்லை. 67 தோற்ற போது தான் அவருடைய பிடி தளர்ந்தது. பிறகு 71 வெற்றி பெற முடியவில்லை என்றுடன் ரொம்ப தளர்ந்து விட்டார். ஆனால் ரொம்ப நேரிய தலைவன், தன்னலமற்றவன், நிகரற்ற அறிவு கூர்மையுடையவன், a man with common sense. அதுதான் அதனுடைய பெரிய சிறப்பு. அதெல்லாம் படித்தே இருக்க வேண்டிய தேவையில்லை. அதனாலே அக்பர் எப்படி கையெழுத்தே போட தெரியாமல் பேரரசை கட்டி சிறப்பாக ஆண்டாரோ அதுபோல் kamarajar பெரிய அளவுக்கு படிக்காமல் கையெழுத்து மட்டும் போட தெரிந்து இந்த நாட்டை சிறப்பாக ஆண்டார். சரி, அது இருக்கட்டும். இப்பொழுது kamarajar ஏன் இந்த இடத்திற்கு வர முடிந்தது என்றால், பிராமணர் அல்லாதார் இயக்கம் தோற்றுவித்த எதிர்ப்புணர்ச்சி. இனிமேல் பிராமணன் அல்லாதவன் தான் இந்த தலைமை பீடத்திலே காங்கிரஸிலே இருக்க முடியும் என்ற நிலைமை இந்த இயக்கத்தால் உண்டாக்கப்பட்டது. அதனாலே தான் சொன்னேன், Kamaraj was the child of the non Brahmin movement. இதை நான் தினமணியிலே ஒரு கட்டுரையாக பல ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதினேன். அது ரொம்ப பாராட்டப்பட்ட கட்டுரை. ஆகவே அது as Napoleon was the child of the French Revolution என்று ஒப்பிட்டு எழுதினேன். ராஜாஜியை பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நம்பர் என்று வந்துவிட்டால் அப்புறம் நம்பர் இருக்கிற ஜாதிகள் தான் நாட்டில் எல்லாவற்றையும் நடத்த முடியும். அறிவு, நேர்மை, அறம் இதெல்லாம் போய்விடும். ஜனநாயகம் அப்படி ஒரு சிறந்த அமைப்பு இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதுதான் 50 ஆண்டுகளாக நம்முடைய நாட்டை ஊழல் புரையோடு வைத்திருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக அதோடு ராஜாஜியினுடைய வாழ்க்கை முடிவடைகிறதா என்றால் இதெல்லாம் ஒரு பொருட்டில்லை ராஜாஜிக்கு. அதுதான் ஒரு பெரிய விஷயம். பதவியில் இருப்பது ஒரு பொருட்டில்லை, பதவியை விட்டு போவது ஒரு பொருட்டில்லை. தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டே ரெண்டு பேர் தான் முதலமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு போனவர்கள். ஒருவர் rajaji. என்னுடைய கல்வி திட்டம் உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் நான் முதலமைச்சராக இருப்பது எனக்கு முக்கியமில்லை. நான் எதன் மூலம் மக்களை மேம்படுத்த முடியும் என்று நினைக்கின்றனோ அதன் மூலம் மேம்படுத்த எனக்கு அதிகாரம் இல்லை என்றால் அந்த அதிகாரம் எனக்கு தேவையில்லை. அதிகாரம் என்பது சுகத்திற்காக அல்ல. அதிகாரம் என்பது பல பேர் நமக்கு அடிக்கிற சல்யூட்டுகளுக்காக அல்ல. அதிகாரம் என்பது நாடு கட்டுப்பட்டு நமக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கிறது என்பதற்காக அல்ல. அதிகாரம் என்பது காரியம் செய்வதற்காக. 8 அணா 4 பைசா வட்டியை rajaji தான் உண்டாக்கினார். விவசாயிகளெல்லாம் 2 வட்டி 3 வட்டிக்கு எழுதி கொடுத்தால் கோர்ட்டுகளில் தீர்ப்பு அப்படியே நடந்தது. பிறகு பார்த்தால் சொத்து பறிபோய்விடும் அவனுக்கு. அப்புறம் rajaji சொன்னார், விவசாயிக்கு என்ன வட்டிக்கு அவன் எழுதி கொடுத்திருந்தாலும், ஏற்கனவே வட்டியெல்லாம் உனக்கு கொடுத்திருந்தாலும் அந்த வட்டியும் அசலிலே சேர்த்து கொள்ளப்பட வேண்டுமே தவிர 8 அணா 4 பைசாவுக்கு மேல் விவசாயியிடம் நீ வட்டி வாங்க முடியாது என்ற சட்டத்தை ஏற்படுத்தியது அவர்தான்.
ஓ, அப்ப அந்த குறைந்த வட்டி விகிதம் வந்ததுக்கு rajaji ஒரு
rajaji தான் காரணம். அவர் வைத்தது தான் இன்றைக்கும் சட்டம். இன்றைக்கும் விவசாயி 8 அணா 4 பைசாவுக்கு மேல் வட்டி கொடுப்பதில்லை. அதற்கு காரணம் rajaji கொண்டு வந்த சட்டம் தான். அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், 37 ஆட்சிக்கு வந்தவுடன் கள்ளுக்கடையை ஒழிக்கிறார். கள்ளுக்கடை, அதாவது நிகரற்ற அறிஞன் என்பதற்காக சொல்லுகிறேன். rajaji கள்ளுக்கடையை ஒழிக்கின்ற போது அதிகாரிகளெல்லாம் சொல்லுகிறார்கள், காசுக்கு எங்கே போவீர்கள், நம்முடைய வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு கீழே செய்கிறோம், காசு வேண்டும், எப்படி நீங்கள் செய்ய முடியும் என்று சொன்னபோது நான் சொன்ன உத்தரவை கெசட்டில் போடு, அப்புறம் பார்ப்போம் காசுக்கு. ராஜாஜி ஒளிந்தார். சொன்னதும் கேட்க மாட்டார். இவரிடம் உள்ள குணம், சொன்னதும் கேட்க மாட்டார், நல்லதும் தெரியாது, மூர்க்கத்தனமாக செய்வார், செய்யட்டும், அழிவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். மறுபடியும் அவர்களை கூப்பிட்டு வைத்து சொல்கிறார், ஒவ்வொரு மக்களும் தான் ஒரு பொருள் வாங்குகின்ற போது ஒரு பைசா மட்டும் எனக்கு வரி தாருங்கள், நான் கள்ளுக்கடையை ஒழிப்பதற்கு அது தேவையாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினால் ஒரு பைசா கொடுக்க சொன்னார், அது எனக்கு போதும். சேல்ஸ் டேக்ஸ் என்பதை வெள்ளைக்காரன் கொண்டு வரவில்லை, வேற்று நாட்டுக்காரன் கொண்டு வரவில்லை, இது ராஜாஜினுடைய மூளையினுடைய பர்த் அந்த மாதிரி ராஜாஜி வந்து எவ்வளவோ திட்டங்கள் செய்கிறார்.
Rajaji
Brain child of Rajaji sales tax, அதுதான் இன்றைக்கு கட்டி கொண்டு அழுகிறார்கள்.
sales tax. ஐயா, ஒரு காலகட்டத்தில் ராஜாஜி, பெரியார், அண்ணா, kamarajar இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருந்தது.
அது ராஜாஜியினுடைய பிராமணர்கள் இப்பொழுதும் ராஜாஜியை மன்னிக்காததற்கு அது ஒரு பெரிய காரணம். பூணூலை பிடித்து கொண்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடு என்று சொன்னார். அவன் ஓட்டு போட்டு நம்மையே ஒழித்து விட்டானே, அவன் ஏறி உட்கார்ந்து கொண்டு பெரியாரோடு சேர்ந்து கொண்டு விட்டான் என்றெல்லாம் அவர்கள் பழித்தார்கள். ராஜாஜி என்ன நினைக்கிறார் என்றால், ஒரு ரோடு ரோலர் மெஜாரிட்டியோடு ஒரு கட்சி திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வருவது என்பதும் 16 ஆண்டுகளாக it cannot be removed from power என்பதும் நல்லதில்லை. ஜனநாயகம் என்பது மாறி மாறி ஆட்சிக்கு வருவதன் மூலம்தான் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அச்சம் இருக்கும். நம்ம வந்து அதிகாரத்தை விட்டு அகற்றப்படுவோம் என்ற கருத்து இருந்தால்தான் அவன் திட்டங்கள் போடுகிற போது அஞ்சி போடுவான், இல்லாவிட்டால் அது சரியாக வராது என்று அவர் கருதினார். இதெல்லாம் எழுதினார் சுராஜ். நான் படித்திருக்கிறேன். ரோட் ரோலர் மெஜாரிட்டியோடு காங்கிரஸ் இருக்கிறது, it should be remove from power என்று சொன்னார். அதற்கு ஒரு முறையை கண்டுபிடிக்கிறார். எல்லாம் சேல்ஸ் டேக்ஸை கண்டுபிடித்தது ராஜாஜி, கள்ளுக்கடையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது ராஜாஜி, எல்லா காரியங்களும் ராஜாஜி தான் முழுக்க திட்டமிட முடியும். கோயலிஷன் கவர்மெண்ட், கூட்டணி என்பதும் அலையன்ஸ் என்பதும் ராஜாஜியினுடைய சிந்தனையில் பிறந்ததுதான். ஆழ்ந்து யோசிக்கிறார். 40 ஓட்டு வாங்குகிற kamarajar திரும்ப திரும்ப வெற்றி பெறுகிறார். 60 ஓட்டுகள் வாங்குகிற எல்லா கட்சிகளும் மண்ணை கவுகின்றன. ஆகவே 40 ஓட்டை விட 60 ஓட்டு பெரிதாக இருந்தாலும் kamarajar ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் உன்னுடைய ஓட்டுகள் பிரிவதுதான், பிளந்து கிடப்பதுதான். இந்த 60 ஓட்டுகளுக்கும் உடைய தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று விட்டால் ஒருவனுக்கு 30 இருக்கும், ஒருவனுக்கு 10 இருக்கும், ஒருவனுக்கு 5 இருக்கும், ஒருவனுக்கு 7 இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் இடங்களை பெற்றுக்கொண்டு சேர்ந்து நின்று விட்டால் 40% வாங்குகிற காங்கிரஸ் வெளியேறிவிடும் என்று புதிய முறையை, அலையன்ஸ் முறையை, கூட்டணி முறையை ராஜாஜி உண்டாக்குகிறார். 62லேயே அந்த கூட்டணி முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. திமுக அவங்கெல்லாம் ஒன்றாகத்தான் அப்பொழுதே, இன்னும் பல பேர் 62லேயே அந்த கூட்டணி முறை உண்டாக்கப்பட்டது.
ஓ, 62லேயே அந்த கூட்டணி உருவாது.
சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று தான் ராஜாஜி அதை சொன்னார்.
It is not alliance, it is seat adjustment. Alliance என்பது நீங்கள் நானும் கைகோர்த்து நிற்பது. இது வந்து seat adjustment. Votes should not be split. நம்ம வந்து என்னுடைய ஓட்டு உங்களுக்கு வரும், உங்களுடைய ஓட்டு எனக்கு வரும், நாம் ரெண்டு பேருமே வெற்றி பெறலாம். இல்லாவிட்டால் நீங்களும் வெற்றி பெற முடியாது, நானும் வெற்றி பெற முடியாது. ஆகவே காயிதே மில்லத்தை சேர்த்தார், சிபிஎம்ஐ சேர்த்தார். சிபிஎம்னுடைய நம்பர் 1 பகைவரான rajaji இதற்குள்ளே இருந்தார். 16 கட்சிகள் அதற்குள்ளே சேர்ந்தன. எல்லாரும் சேர்ந்து kamarajar ஐ ஜெயித்தார்கள். காமராஜ் அப்பொழுது நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன் என்று சொன்னார். rajaji சொன்னார், நீங்கள் படுப்பீர்கள், ஜெயிக்க மாட்டீர்கள் என்று சொன்னார்.
ஓ.
அதெல்லாம் பிரமாதமான வாதங்களெல்லாம் நடைபெற்றன. அண்ணா தலைமையில் கூடுதலான இடங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், பெரிய கட்சி. அப்புறம் rajaji மற்றவர்களெல்லாம் பகிர்ந்து கொண்டார்கள்.
எங்களோடு உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.